மனுஷன் எல்லாரும் பல்சையும் புடிச்சிட்டான். இன்னும் என்னென்ன ஆட்டம் ஆட போறானோ.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் தாக்குதலுக்கு உடனடியாக பதிலடி கொடுக்கும் வகையில் பாகிஸ்தான் உடனான உறவை இந்தியா துண்டித்தது. இந்தியாவை தொட்டால் என்ன நடக்கும் என்பதை காட்டும் வகையில் படைகள் தயாராகி வருவதால் இரு நாட்டு எல்லையில் பதட்டம் நிலவுகிறது. இந்தியாவின் கோபத்தை மேலும் அதிகப்படுத்தும் வகையில் பாகிஸ்தான் தலைவர்கள் பேசி வருகின்றனர். பாகிஸ்தான் பார்லிமெண்ட் மேல்சபையில் Senator Palwasha முகமது ஜாய் Khan உரையாற்றும் போது இந்தியாவை சீண்டினார். ayodhya யில் புதிய பாபர் மசூதிக்கான முதல் செங்கல் பாகிஸ்தான் வீரர்கள் நாட்டுவார்கள். முதல் அசானை ராணுவ தலைவர் அசீம் முனீர் ஓதுவார். நாங்கள் ஒன்றும் வளையல்கள் அணியவில்லை என கூறினார். அசான் என்பது தொழுகைக்கான அழைப்பாகும். சீக்கியர்கள் மதம் பற்றியும் Palwasha பேசினார். இந்தியாவுடன் மோதல் ஏற்பட்டால் சீக்கிய ராணுவ வீரர்கள் பாகிஸ்தானை தாக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களது குருநானக்கின் மண் இது என்று பாகிஸ்தான் Senator Palwasha கூறினார். இதற்கு முன்பு பாகிஸ்தான் மக்கள் கட்சித் தலைவர் பிலாவல் பூட்டோ சர்தாரியும் இதேபோல் இந்தியாவை ஆத்திரமூட்டும் வகையில் பேசினார். சிந்து நதி எங்களுடையது, அதன் வழியாக எங்கள் தண்ணீர் பாய வேண்டும், இல்லையென்றால் இந்திய வீரர்களின் ரத்தம் பாயும் என மிரட்டல் விடுத்தது நினைவிருக்கலாம்.